அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது கார்த்திகை தீபம் ஏன் கொண்டாடப்படுகிறது, அதற்கான ஆன்மீக காரணம் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். குறிப்பாக தமிழகத்தில் கொண்டாடப்படும் பாரம்பரியம் மிக்க விழாக்களில் மிகவும் முக்கியமானதுதான் கார்த்திகை தீபம். தீபாவளி கொண்டாட்டத்திற்கு பிறகு தென்னிந்தியாவை ஒளிரச் செய்யும் அடுத்த முக்கிய பண்டிகைதான் கார்த்திகை தீபம் ஆகும். தென்னிந்தியாவில் தீபங்களின் திருவிழா என்று அழைக்கப்படும் கார்த்திகை தீபம் என்பது பண்டைய மரபுகளை மதிக்கும் ஒரு மாபெரும் கொண்டாட்டமாகும். இந்த பர விழாக்கள் பரணி நட்சத்திரத்தன்று தொடங்கி தமிழ் மாதமான கார்த்திகையில் கார்த்திகை நட்சத்திரத்தன்று உச்சத்தை அடைகின்றன. இந்த விழா தமிழ் மக்களிடையே மிகவும் பாரம்பரியமிக்கது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பண்டைய தமிழ் வேதங்கள் மற்றும் சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்படுகின்றன. புராணத்தின்படி பரம்பொருள் திருமாலும் பிரம்மாவுக்கும் இடையே ஒரு காலத்தில் சண்டை ஏற்பட்டது. ஏனென்றால் இருவரும் தங்களுடைய உயர்ந்த தெய்வமாக கருதினர். அவர்களுக்கிடையே ஏற்பட்ட சிக்கலை தீர்க்கவே பரம்பொருள் பரமேஸ்வரன் முடிவில்லாத ஒளிச்சுடராக அவர்கள் முன்னே தோன்றினார். தன்னுடைய பிரம்மாண்ட உருவத்தின் தோற்றத்தையும் முடிவையும் கண்டுபிடிக்க அவர்களுக்கு சவால் விட்டார். யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் மிக பெரிய தெய்வமாக கருதப்பட வேண்டும் என அறிவித்தார். விஷ்ணு ஒரு பன்றியாக, அதாவது வராக மூர்த்தியாக மாறி சிவபெருமானின் பாதங்களை தேட இறங்கினார் பூமியை நோக்கி. அதே நேரத்தில் பரம்பொருள் சிவனின் தலையை தேடி தனது அன்னப்பறவையில் சவாரி செய்தார் பிரம்மர். அவ ஆனால் இருவருமே தோல்வியடைந்தனர். இது சிவன் அனைத்து வடிவங்களையும் கடந்தவர் என்பதை நிரூபித்தது. கார்த்திகை தீபத்தின் போது இந்த தெய்வீக சுடர் மலர்களால், அதாவது இந்த சுடர் மக்களால் நினைவு கூறப்படுகிறது. முக்கியமாக அண்ணாமலையாரை, அதாவது ஜோடி ரூபத்தில் இருந்த அண்ணாமலையாரை அடியையும் காண முடியாமல் முடியையும் காண முடியாமல் இருந்தனர். அப்பொழுதே சிவன் ஒருவரே அனைத்து தெய்வங்களிலும் மேன்மையானவர் என்பது இந்த இடத்தில் புலனானது. இந்த புராண நிகழ்விற்கு பிறகு பாரம்பரிய சிவபெருமான் அவர்கள் எல்லையற்ற சுடரை அருணாச்சல மலையில் சுருக்கினார். இது அவரது எல்லையற்ற ஆற்றலை நிரந்தர அடையாளமாக மாற்றியது.
இந்த தெய்வீக சுடர் கார்த்திகை தீபத்தின் போது நினைவுபடுத்தப்படுகிறது. இதனால் பக்தர்கள் சிவபெருமானை எல்லையற்ற தன்மை ஒரு உறுதியான வடிவத்தில் காண முடிகிறது. முக்கியமாக திருவண்ணாமலை நெருப்பை குறிக்கும் ஐந்து பஞ்சபூத தலங்களில் ஒன்றான ஆக்னிஸ்தலமாக போற்றப்படுகிறது. நெருப்பு தூய்மை, ஆற்றல் மற்றும் மாற்றத்தை குறிக்கிறது. அசுத்தங்களை எரித்து புதிய தொடக்கங்களை வழிவகுக்கிறது. நெருப்பு எதை தின்றாலும் அதனுடைய நிறத்திற்கு மாற்றிவிடும் அதீத சக்தி ஒன்று. திருவண்ணாமலையே சிவபெருமானின் எல்லையற்ற ஆற்றலை உள்ளடக்கிய ஒரு உயிருள்ள லிங்கமாக கருதப்படுகிறது. கார்த்திகை தீபத்தன்று முக்கியமாக மகா தீபத்தை ஏற்றுவது வெறும் சடங்கு மட்டுமல்ல, இது சிவனின் உலகளவியாக இருப்பின் சக்தி வாய்ந்த வெளிப்பாடாகும். இது பக்தர்கள் சிவபெருமானின் ஆற்றலை ஒளிசுடரின் மூலம் அனுபவிக்க உதவுகிறது. மகா தீபத்தின் பாரம்பரிய சங்க காலத்திற்கு கிமு இருநூறு கிபி முன்னூறு முந்தையது. அந்த அகநானூறு மற்றும் பெருவிழா போன்ற தமிழ் தொகுப்புகளில் கார்த்திகை தீபம் பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. இது வியப்புக்குரியதாகவே இருக்கிறது. இந்த விழாக்கள் பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்து கொண்டு வருகிறது. சோழர், சேரர், பாண்டியர் மற்றும் விஜயநகர வம்சங்களின் வரலாற்று பதிவுகள் மகா தீபத்தை ஏற்றுவதற்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிரம்மாண்டமான கொண்டாட்டங்கள் மற்றும் கோயில்கள் கொடைகளை விவரிக்கின்றது. ஒரு வியப்பு செய்தி. ஒவ்வொரு ஆண்டும் திருவண்ணாமலையில் உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படுகிறது. அதன் பிரகாசம் பல மைல்களுக்கு தெரியும். பாரம்பரியமிக்க நெய்யால், முக்கியமாக பாரம்பரியமிக்க நெய்யினால் விளக்கு சிவபெருமான் தெய்வீக சுடரில் நீடித்த இருப்பை குறிக்கும் வகையில் பத்து முதல் அதாவது பத்து முதல் பன்னிரண்டு நாட்கள் எரிகின்றன. முக்கியமாக திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றப்படும் போது அதே நேரத்தில் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து வீடுகளிலும் விளக்கேற்றப்படும். எப்பொழுதுதான் இந்த தீபத்தை ஏற்றுவார்கள் என மக்கள் தத்தளித்து கொண்டிருப்பார்கள். இவர்கள் வீட்டில் ஏற்றப்படும் போது, அதாவது அண்ணாமலையாருக்கு தீபம் ஏற்றிய பிறகே நாம் தீபம் ஏற்ற வேண்டும் என்பது அனைத்து தமிழக மக்களுடைய மனதில் இருக்கும். ஆகையால் அந்த தீபத்திற்காக இவர்கள் காத்து கொண்டிருப்பார்கள். தமிழகம் மற்றும் கேரளம் போன்ற அனைத்து விதமான இடங்களிலும் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை தீபத்தின் போது வீடுகள் சுத்தம் செய்யப்பட்டு கோலங்களால் அலங்கரிக்கப்படுகின்றன. சிவபெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்படுவது மாபெரும் வியப்புக்குரியதாகவே இருக்கிறது. சிவபெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகின்றன. மேலும் சில பாரம்பரிய உணவுகள் பிரசாதமாக வழங்கப்படுகின்றன. முக்கியமாக திருவண்ணாமலை அண்ணாமலை மேலில் மேல் மகா தீபம் ஏற்றப்படுகிறது. அதைத் தொடர்ந்து சிவபெருமானின் ஆசிகளை பெற வீட்டில் விளக்குகள் ஏற்றப்படுகின்றன. கார்த்திகை தீபத்தின் அதாவது கார்த்திகை தீபத்தின் போது செய்யப்படும் ஒரு சிறப்பு பிரசாதம் மாவிளக்கு ஆகும். இது அரிசி மாவு, வெல்லம் மற்றும் ஏலக்காய் மற்றும் மஞ்சள் போன்ற பொருட்கள் கலந்து செய்யப்படுகின்றன. சிறிய உருண்டைகளாக செய்யப்பட்டு அவற்றில் விளக்கேற்றப்படுகிறது. இது பக்தி மற்றும் செழிப்பை குறிக்கிறது. மாவிளக்கை நெய்வேத்தியமாக படைப்பதும் உட்கொள்வதும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா மற்றும் கர்நாடகம் முழுவதும் கார்த்திகை தீபம் கொண்டாடப்படும். அதே வேளையில் திருவண்ணாமலை விழாக்களில் தலைமையிடமாக உள்ளது. இங்கு திருவிழா அருள்மிகு அண்ணாமலையார் கோவிலை மையமாக கொண்ட பக்தர்கள் முக்கியமாக மையமாக கொண்டு பத்து நாட்கள் பக்தி விழாவாக கார்த்திகை பிரம்மோற்சவத்தை கொண்டாடுகிறார்கள். முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் கார்த்திகை தீபத்தின் முக்கிய நாள் இன்று புதன்கிழமையாகும். இந்த நாட்களில் மாபெரும் சிறப்புமிக்க முக்கியத்துவம் பொருந்திய நாட்களை விவரிக்கிறது. கோவிலுக்குள் பரணி தீபம் ஏற்றுவதன் மூலம் இந்த சிறப்பு தொடங்குகிறது. சிவபெருமானின் எல்லையற்ற சுடரை குறிக்கும் திருவண்ணாமலையின் மேல் மகா தீபம் ஏற்றப்படுவதன் மூலம் மாலை ஆறு மணி அளவில் திருவிழா முடிவடைகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.